வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். முருங்கை இலை சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. முருங்கை இலை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்தியாவிலிருந்து முருங்கை இலை மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட முருங்கை இலை powder America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் முருங்கை இலை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். மதிப்பு கூட்டி முருங்கை இலை பவுடர் தயாரித்தும் ஏற்றுமதி செய்யுங்கள். அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் தயாரிக்கும் முருங்கை இலை பவுடருக்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் தயாரிக்கும் முருங்கை இலை பவுடருக்கு பிராண்ட் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் முருங்கை இலை பவுடர் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Agricultural and Processed Food Products Export Development Authority வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் export உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். FSSAI Food Safety and Standard Authority of இந்தியாவில் அனுமதி வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் முருங்கை இலை பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு மதிப்பு கூட்டி முருங்கை இலை பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். முருங்கை இலை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் export ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். Export training direct class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export training online class நடத்தி வருகிறேன். நான் 12 ஆண்டுகளாக முந்திரி, ஏலக்காய், மிளகு ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு தொடர்ந்து சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் 11 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை, கோவை, ஈரோடு, திருப்பூர், திருச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் தொடர்ந்து சிறந்த முறையில் நடத்தி வருகிறேன். நான் 10 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய கட்டுரைகளை பல பத்திரிகைகளில் தொடர்ந்து சிறந்த முறையில் எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். என்னுடைய ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்களை வெப்சைட் www.exportramesh.in வெப்சைட்டில் சென்று பல தகவல்களையும் பல அரிய தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. Website www.exportramesh.in.